நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுமான்றது எனக்கு தெரியல. பட் ஃபர்ஸ்ட் இந்த Gandhara movie ஃபர்ஸ்ட் பார்ட் எவ்வளோ வந்து ஒரு ஒரு பெரிய அஹ், அவங்களே எதிர்பார்க்கல அப்படின்னு கூட சொன்னாங்க. அதை தொடர்ந்து அந்த ப்ரொடியூசர் வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, Gandhara Part 2 எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற இந்த தருணத்துல தொடர்ந்து அசம்பாவிதங்கள் நடக்குதே சார், அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்?
முதல்ல காந்தாரம் இயக்குனர் ரிஷப் ஷெட்டி என்னுடைய நெருங்கிய நண்பர். மாதேஸ்வரன் மலை என்கிற ஒரு மலை, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மலை முகடுகளை தொட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய நகரம், மலை உச்சியில் சிவன் பிறந்த திருத்தலம் அதுதான் என்று சொல்லுவார். ரிஷப் ஷெட்டி வந்து சொன்னார், இது வந்து லிங்காயத்தர்களுக்கான திருத்தலம் தான், ஆனால் இவ்வளவு பிரமாண்டமாக இந்த மலையில் வந்து இந்த கோயிலை கட்டி வச்சு ஒரு நாளைக்கு லட்சம் பேர் வந்து கும்பிடுகிற இந்த விஷயங்கள் அமானுஷ்யம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் வர்றேன். மாதேஸ்வரன் மலையினுடைய அந்த கோபுரத்தினுடைய மேற்கு புறத்தில் சித்திரவதை கூடம்னே ஒன்று இருக்குது.
சித்திரவதை கூடமா சார்?
மனித சித்திரவதை கூடம் உருவாக்கியது கர்நாடக தமிழக அதிரடிப்படை. வீரப்பன் அவர்களை தேடுகிற வேட்டையில் பார்க்காத மனிதர்களை கூட அந்த சித்திரவதை முகாமிலே கொண்டு போய் வைத்து மகனை அம்மாவை விட்டு வன்புணர்வு கொள்ள செய்தது. அவர் சொன்னார், நான் போனேன், ஒரு விதமான சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு உள்ள அந்த அறைக்குள்ள, அது எனக்கு ஒரு திகழை ஊட்டுகிறது. எதிர்த்தாப்புல சிவன் பிறந்த மிகப்பெரிய திருத்தலம், அந்த திருத்தலத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் மனித சடலங்கள் நூற்றுக்கணக்கானவை ஒரு அறையில் கொல்லப்பட்ட சம்பவம். ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்கிறது என்று நாங்கள்லாம் கலந்து பேசும் பொழுது சொன்னார். அதுதான் காந்தாரம். அங்கிருந்து அவர் எடுக்கிறார் எல்லாத்தையும். படங்கள்ல
சார், நான் இங்க உங்க ஒரு டைரக்டரா நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சுவாமி படங்கள் எடுக்கும்போது அப்போ அதுக்கான ஒரு சில விஷயங்கள் வந்து பின்பற்றல அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள்
அதெல்லாம் இல்லை. நீங்கள் அது அது மூட நம்பிக்கைகளுக்குள் நாம் செல்வது சரியல்ல. ஒரு ஃப்ளோவில் ஒரு திரைக்கதை எழுதி வைத்திருப்பார், அந்த ஃப்ளோ உடையுது, ரெண்டு பேர் மரணம், படப்பிடிப்பு குழு அச்சம்.
எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடாதா சார்?
ஆமாம், ரெண்டு பேரை பறி கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டும் இல்லை, இன்னொன்று நடந்திருக்கு. என்னென்னா, கிட்டத்தட்ட மூணரை கோடி ரூபாய் செலவழித்து அந்த செட்டை போடுறாங்க. பெரிய பெரிய கிரேனுகளை கொண்டாந்து நிப்பாட்டி தான் அந்த செட்டை போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஷூட்டிங் ரெடி ஆயிடுச்சு. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கேமரா வச்சுட்டாங்க. என்ன நடந்ததுன்னா, திடீர்னு செட்டே சரிஞ்சு விழுந்தது.
இது மாதிரியான ஒரு விஷயங்கள் முன்னாடி நடந்தது இல்லையா சார்?
வேறொரு இடத்துக்கு, கிராமங்கள் இல்லாத இடத்துல கொண்டே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வரோம்னா, அந்த வெடி விபத்தில் என்ன நடந்துச்சுன்னா,
நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுமான்றது எனக்கு தெரியல. பட் ஃபர்ஸ்ட் இந்த காந்தாரா மூவி ஃபர்ஸ்ட் பார்ட்டு எவ்வளோ வந்து ஒரு ஒரு பெரிய அஹ், அவங்களே எதிர்பார்க்கல அப்படின்னு கூட சொன்னாங்க. நாங்க இந்த படம் எடுத்தோம், ஆனா இந்த அளவுக்கு ஹிட் ஆகுமான்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரா அந்த படம் அவ்வளோ ஹிட் ஆச்சு. ஏன்னா அது முழுக்க முழுக்க வந்து இந்த வனத்துல இருக்கிற ஃபாரஸ்ட்டுக்குள்ள இருக்கிற அங்க அவங்களோட மக்களோட நம்பிக்கை அதை சார்ந்தும் அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்றதை சார்ந்தும் இருந்தது. அதை தொடர்ந்து அந்த ப்ரொடியூசர் வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, Gandhara Part 2 எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற இந்த தருணத்துல தொடர்ந்து அசம்பாவிதங்கள் நடக்குதே சார், அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்?
முதல்ல காந்தாரம் இயக்குனர் ரிஷப் ஷெட்டி என்னுடைய நெருங்கிய நண்பர்.
Okay sir.
நான் வந்து இணை இயக்குனராக வனயுத்தம் படத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிற போது சகோதரர் ரிஷப் செட்டி அவர்கள் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். அப்பொழுதெல்லாம் அவர் இயக்குனர் அல்ல. நான் சொல்லுவது ரெண்டாயிரத்தி பதிமூன்றுகளில். என்னோடு சக தோழனாக பழகக்கூடியவர், இன்றைக்கும் தொடர்பில் இருக்கக்கூடிய நண்பர். அவரை வனத்துக்குள்ளே வச்சு தான் வனயுத்தம் படத்தை அவருடைய காட்சிகள்லாம் படமாக்கணும். சில குக்கிராமங்களில் போய் படம் எடுக்கிற போது அந்த ஏழை மக்களுடைய வாழ்வியல் இன்றைக்கும் மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடக்கிற வன வனம் சார்ந்த மக்கள், அவருடைய வாழ்வியல், சாதியை சொல்லுகிறேன் என்று தவறாக கருதிவிடக்கூடாது.
ம்.
இருளர்களும் சோழகர்களும் லம்பாடிகளும் லிங்காயத்தாரும் காடுகளில் ஆங்காங்கே நிரம்பி கிடக்கிற இந்த நிலத்தில் சகோதரர் ரிஷப் செட்டி அவர்கள் மாதேஸ்வரன் மலைக்கு கீழ்ப்புறமாக ஒடுக்காப்பள்ளம் என்கிற ஒரு இடம், அதற்கு மேலே ஒரு கிராமம் இருக்கிறது, இன்டீரியல் முழுக்க காடு.
ம்.
அங்கே ஒரு நாள் படப்பிடிப்பு நடத்துகிறோம். ரிஷப் செட்டி அவர்கள் என்கிட்ட கேட்டார், மக்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க, அவர்கள் தேன் வலிக்கிற போதெல்லாம் இறைவனை எப்படியெல்லாம் வேண்டுறாங்க, ஒரு ஈ கூட தன் உடம்புல கொத்திடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாம்பும் தேளும் பூரானும் வருகுகிற சருகுகளுக்குள்ள அந்த படப்பிடிப்பு நடக்கிற போது சொன்னார், இவ்வளவு சிரமத்துக்கிடையில் அந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதுலேருந்து ஒரு வாழ்வியலை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அந்த கற்றுக்கொண்டதின் அடிப்படை தான் காந்தாரம். நீங்கள் சாதாரணமாக வந்து இன்றைக்கி தான் அந்த அந்த உண்மையை சொல்கிறேன் நான். அவர் ஒரு நடிகராக, நீங்கள் வனயுத்தம் படம் பார்த்தீங்கன்னா அதில் அவர் நடிச்சிருப்பார். அப்போ படப்பிடிப்பு நடக்கிற போது வீரப்பனார் பிறந்த புண்ணிய தேசமாக இருக்கக்கூடிய கர்நாடக காவிரியினுடைய மேற்கு எல்லையில் இருக்கிற செங்கப்பாடி கோபிநத்தம் கிராமத்தில் வனயுத்தம் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது ரியாலிட்டியாக.
ம்.
அங்கே நடந்த சம்பவங்கள் அமானுஷ்யம் என்று சொல்லுகிறார்கள்.
இன்னுமே சொல்றாங்க சார் அந்த ஒரு விஷயம் விடு அதாவது துளு நாடு அப்படின்ற ஒரு இதுல இன்னும் நிறைய அங்க வந்து ஆஹ், அமானுஷ்யங்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. ஆனா இன்னும் மக்கள் அங்க வாழறாங்க, அதை நம்புறாங்க. இன்னும் அதை தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு அது எத்தனையோ வருடங்கள் தானே சார். அது பதினெட்டாவது செஞ்சுரியிலேருந்து அது வந்து பதினெட்டாவது நூற்றாண்டுலேருந்து அது இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னா அப்புறம் ஒரு நம்பிக்கை எவ்வளோ வந்து ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் சார்.
கண்டிப்பாக மாதேஸ்வரன் மலை என்கிற ஒரு மலை, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மலை முகடுகளை தொட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய நகரம். மலை உச்சியில் சிவன் பிறந்த திருத்தலம் அதுதான் என்று சொல்லுவார்கள். ரிஷப் செட்டி வந்து சொன்னார், இது வந்து லிங்காயத்தர்களுக்கான திருத்தலம் தான்.
ம்.
ஆனால் இவ்வளவு பிரமாண்டமாக அந்த மலையில் வந்து இந்த கோயிலை கட்டி வச்சு ஒரு நாளைக்கு லட்சம் பேர் வந்து கும்பிடுகிற இந்த விஷயங்கள் அமானுஷ்யம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் வர்றேன். மாதேஸ்வரன் மலையினுடைய அந்த கோபுரத்தினுடைய மேற்கு புறத்தில் சித்திரவதை கூடம்னே ஒன்று இருக்குது.
சித்திரவதை கூடம்னா சார்?
மனித சித்திரவதை கூடம் உருவாக்கியது கர்நாடக தமிழக அதிரடிப்படை. வீரப்பன் அவர்களை தேடுகிற வேட்டையில் பார்க்காத மனிதர்களை கூட அந்த சித்திரவதை முகாமிலே கொண்டு போய் வைத்து மகனை அம்மாவை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது, மகளை தந்தையை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது. நான் வந்து சகோதரர் ரிஷப் செட்டிகிட்ட சொன்னேன், இப்படியெல்லாம் இந்த சம்பவம் இதுக்குள்ளே நடந்திருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் கலந்து பேசுவோம். இந்த அமானுஷ்யம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்களை கொண்டொழித்த அந்த பங்களா இன்றும் இருக்கிறது.
ம்.
அவர் சொன்னார், நான் போனேன், ஒரு விதமான சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு உள்ள அந்த அறைக்குள்ள, அது எனக்கு ஒரு திகழை ஊட்டுகிறது. எதிர்த்தாப்புல சிவன் பிறந்த மிகப்பெரிய திருத்தலம், அந்த திருத்தலத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் மனித சடலங்கள் நூற்றுக்கணக்கானவை ஒரு அறையில் கொல்லப்பட்ட சம்பவம். இது எப்படி சாத்தியம்? இறைவனுக்கு இருக்கிற சக்தி அந்த அறைக்குள்ளும் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்கிறது என்று நாங்கள்லாம் கலந்து பேசும் பொழுது சொன்னார். அதுதான் காந்தாரம். அங்கிருந்து அவர் எடுக்கிறார் எல்லாத்தையும். அப்ப இப்ப காந்தாரம் பார்ட் ஒன் டூ இல்லை, காந்தாரம் அவ்வளவுதான். காந்தாரம் காந்தாரம் ஒன் பார்ட்
காந்தாரா முடிஞ்சது சார். சார் காந்தாரா அந்த பார்ட்டு பயங்கர ஹிட் ஆச்சு.
ம்
அவங்களே அதை எதிர்பார்க்கல. அதை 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 பேஸ் பண்ணி தான் இந்த Gandhara two எடுக்கும்போது ஏன் சார் தொடர்ந்து நிறைய வந்து ஒரு எதிர்பார்க்காத, அதுவும் அந்த படத்துல இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டு நடிச்சவர் செகண்ட் பார்ட்ல ஒரு முக்கியமான ஒரு வேடத்தை நடிக்கிற அவரு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன்ல ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறாரு.
ம் ம் அதாவது Tamil cinema வில் தேசஸ், ஐயப்பன், இன்ன பிற இதர தெய்வங்கள் மாரியம்மாள் போன்ற படங்கள் இங்கே வந்து நிறைய எடுத்தாங்க. அதுலேயே சில சம்பவங்கள்லாம் நிறைய நடந்ததாக குறிப்புகள் இருக்கிறது. இப்போ ராஜா நம்ம மறைந்த ராமநாராயணன் படங்களில்
சார் ஒரு டைரக்ட் சார் நான் இங்க உங்க ஒரு டைரக்டரா நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சுவாமி படங்கள் எடுக்கும்போது அப்போ அதுக்கான ஒரு சில விஷயங்கள் வந்து பின்பற்றல அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள்.
அதெல்லாம் இல்லை. நீங்கள் அது அது மூட நம்பிக்கைகளுக்குள் நாம் செல்வது சரியல்ல. முதல்ல இந்த காந்தாரம் படத்தில் வந்து என்னென்னா, துணை நடிகர் கபில் முப்பத்தி ரெண்டு வயசு தான். இந்த முப்பத்தி ரெண்டு வயசு கபில் என்ன செய்கிறாருன்னா, ஆற்றுல குளிக்கணும்னு ஆசைப்படுறார். அவருக்கு நீச்சல் தெரியும் என்று சொன்னார்கள். அந்த நம்பிக்கையில் தான் சகோதரர் ரிஷப் செட்டி சரி போயிட்டு வந்துருங்க அப்படின்னு குளிக்க போன இடத்துல ஆற்றுல தண்ணி அடிச்சுட்டு போயிருது, இறந்துட்டார்.
ம்.
முதல் பலி இப்போ பார்ட் ஒன்னில் எடுக்கக்கூடிய இந்த திரைப்படத்தில் காந்தாரம் ஒன், காந்தாரம் ஒன்று, காந்தாரம் ஒன், காந்தாரம் டூ அப்புறம் தான் அது அதுக்கான வேலைகள்லாம் ரிஷப் செட்டி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட நானூறு கோடிக்கு மேல் செலவழித்து எடுக்கப்படுகிற காந்தாரம் ஒன் இந்த திரைப்படத்தில் முதல் பலியாக இந்த கபில் இறந்துருக்கிறார். தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது எங்கன்னா கேரளா கோட்டயம் பகுதியை சார்ந்தவர் இவர். உடுப்பியில் கொல்லூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ஆற்றுல அடிச்சுட்டு போய் அவர் இறந்து போகிறார்.
ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவர் வந்து அந்த கபில் வந்து ஆற்றுல அடிச்சுட்டு போய் இறக்குறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகேஷ் பூஷாரிங்கிறவர் மிகச்சிறந்த நடிகர் கர்நாடகத்தில்.
ம். ஆமாம் சார்.
அவர் என்ன செஞ்சிருக்கிறார், படப்பிடிப்பு தளத்தில் வந்து எல்லாம் தயாராகி சகோதரர் ரிஷப் செட்டி அவர்கள் ஆக்ஷனில் கொண்டு வருகிற போது மக்கள் கூட்டம் நிறைந்த காட்சி படமாக்கப்படுகிறது. பறையடித்து காந்தாரத்தை எழுப்பி அதன் மூலமாக இவருக்கு சாமி வந்து ஆடுகிற ஒரு ஆட்டப்பட காட்சி.
ம்.
இந்த காட்சியில நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே மயங்கி விழுகிறார். கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. என்ன, எதற்காக மயக்க நிலை, என்ன நடந்தது என்று
ஸோ சாமி ரிலேட்டடாக இருக்கும்னு எல்லாரும் நம்பிட்டாங்களா?
எல்லாரும் நம்புறாங்க. ஏன்னா நீங்கள் கர்நாடகம் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இங்கே போல பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள் கர்நாடகத்தில் எவருமே இல்லை. அது வேற மண், அது முழுக்க முழுக்க வந்து கடவுள் இறை நம்பிக்கை என்கிற தத்துவ அடிப்படையிலே வாழ்கிற மக்கள்.
சார்ந்த ம மக்கள் சார்.
அவங்க மூட நம்பிக்கையில் அளவுக்கு அதிகமாக இருப்பார்கள். அங்கே இப்போ இந்த ராகேஷ் பூசாரி நின்ன இடத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்து இறந்து போறார்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில்
ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இறக்குறாரு. அப்போ உடனே வந்து ரிஷப் செட்டி என்ன யோசிக்கிறார்னா, கதாபாத்திரங்களில் வந்து இப்படி ரெண்டு பேரும் அடிக்கடி இறக்குற போது இந்த கதைக்களத்தை எப்படி மாற்றுவது, அது ஒரு பெரிய வேலை. ஒரு ஃப்ளோவில் ஒரு திரைக்கதை எழுதி வைத்திருப்பார். அந்த ஃப்ளோ உடையுது, ரெண்டு பேர் மரணம், படப்பிடிப்பு குழு அச்சம்.
எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடாதா சார்?
ஆமாம், ரெண்டு பேரை பறி கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டும் இல்லை, இன்னொன்று நடந்திருக்கு. என்னன்னா, நவம்பர் ஏழாம் தேதி போன வருஷம்.
சார் லிஸ்ட் அவ்வளோ இருக்கா சார்?
ஆமாம், நவம்பர் ஏழாம் தேதி என்ன நடந்திருக்குன்னா, கொல்லூருங்கிற இடத்துல ஒரு இரநூறு துணை நடிகைகளை கொண்டுட்டு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இருபது துணை நடிகை நடிகர் நடிகர் நடிகைகள் வந்து ஒரு பேருந்தில் பயணிக்கிறாங்க.
ம்.
பேருந்தில் பயணிக்கும் போது ஒரு இடத்துல போய் அதுவே கவிழ்ந்து விழுந்தது. அதில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேருக்கு பலத்த காயம், எட்டு பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவு. படக்குழு அதிர்ந்து போகிறது. ஏற்கனவே ரெண்டு மரணங்கள், இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வாகனமும் கவிழ்ந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை. இங்கே என்ன அமானுஷ்யம் இருக்கிறது இந்த படத்துக்குள்ள?
சார் படம் எடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு மெசேஜா சார் இது?
இல்லை, இது இதில் என்னன்னா ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ரீதியில் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல இருக்குது.
சரி.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேசஸ் அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை வந்து அங்கே பயன்படுத்துகிறாங்க கர்நாடகாவில். இது தேச தேசத்தினுடைய அமானுஷ்யங்கள் இருக்கிறது, அவர் தான் இதை வழி நடத்துகிறாரு, அவரை பின்பற்றக்கூடிய வகையில் நாம் இன்னும் படம் எடுக்கலையோ அப்படின்னு டைரக்டருக்கு ஒரு பயம் வருது.
ம்.
ஆக தேசத்தை முன்னிலைப்படுத்தணும்னு இப்போ பார்த்தீங்கன்னா காந்தாரத்தில் தேசத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய காட்சிகளை இப்போ தான் அமைச்சிருக்கிறாங்க.
ஓகே. அது இது வந்து ஒரு ஒரு விஷயமா இப்ப சொல்ல சொல்ல வர
அங்கே மூட நம்பிக்கையில் அவங்க வந்து ஒரு விஷயத்தை விரும்புகிறாங்க. அது தேசஸ்ங்கிற ஒரு ஒரு இறை நம்பிக்கையினுடைய வழிபாட்டை இப்போ காந்தாரம் ஒன்றுலேயே தொடங்குறாங்க. இந்த ரெண்டு மரணம், இந்த இது இன்னொன்று நடந்துச்சு. என்னன்னா,
செட் ஒண்ணு போடுவாங்களே சார், அதுதான்.
ஆமாம், செட்டில் வந்து மிகப்பெரிய விபத்து ஒன்று நடக்குது. கிட்டத்தட்ட மூணரை கோடி ரூபாய் செலவழித்து அந்த செட்டை போடுறாங்க. பெரிய பெரிய கிரேனுகளை கொண்டாந்து நிப்பாட்டி தான் அந்த செட்டை போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஷூட்டிங் ரெடி ஆயிடுச்சு. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கேமரா வச்சுட்டாங்க. என்ன நடந்ததுன்னா, திடீர்னு செட்டே சரிஞ்சு விழுந்தது.
இது மாதிரியான ஒரு விஷயங்கள் முன்னாடி நடந்தது இல்லையா சார்?
இல்லை, இப்போ தமிழ் சினிமாக்களில் வந்தீங்கன்னா இப்போ கமல்ஹாசன் படம் வந்து தசாவதாரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய கிரெயின் விழுந்து இறந்து போனார். ஒரு லைட் மேன்லாம் இருந்தாங்க. ரெண்டு பேர் பலத்த காயம் அடைஞ்சாங்க. தமிழ் சினிமாவிலையும் இருக்குது.
இந்தியன் டூ படம் தானா சார் அது?
இந்திய டூம் படத்துலையும் அதே பிரச்சனை வந்தது.
ஓகே.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த செட்டில் வந்து பருவநிலை பாதிப்பால் தான் இது வந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய அந்த செட்டே வந்து உடைஞ்சு தூளாகுது. அதில் பல கோடி ரூபாய் இழப்பு என்று சகோதரர் வந்து அறிவிச்சாங்க, இயக்குனர் அறிவிச்சார். அப்போ இன்னொன்று நடந்துச்சு, வெடி விபத்து காட்சிகள் வந்து இப்போ வனத்துறைக்கு வனத்துக்குள்ளே நடத்தணும், மிகப்பெரிய அளவில் அந்த வந்து படமாக்கணும் அப்படின்னு இயக்குனர் வந்து ரொம்ப தீவிரமாக களமாடிட்டு இருந்த நேரத்தில் இந்த வெடி விபத்துக்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற வனத்துக்குள்ளே இருக்கிற கிராமங்கள் மீது அதிர்வு ஏற்பட்டு அந்த மக்கள் வந்து அந்த படப்பிடிப்பை நிறுத்தணும்னு சொல்கிறாங்க.
ம்.
இங்கே அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க.
அப்பவும் என்ன சொல்கிறாங்க, அமானுஷ்யத்தினுடைய வேலைகள் மக்கள் மீது இன்றைக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு எண்ண வெளிப்பாட்டை அவங்க உருவாக்குறாங்க. கடைசியாக என்ன நடந்துச்சுன்னா, மக்களுடைய வளங்களை சீரழித்தால் அமானுஷ்யம் வந்து உங்களை கொன்றும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐதீகத்தை இந்த படப்பிடிப்பு தளத்திலேயே மக்கள் பேசுவதை உள்வாங்கி கொண்ட இயக்குனர் வெடி விபத்து காட்சிகளை எப்படி எடுப்பது,
சரி.
இதை வந்து திட்டமிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, வேறொரு இடத்துக்கு கிராமங்கள் இல்லாத இடத்துல கொண்டே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வரோம்னா, அந்த வெடி விபத்தில் என்ன நடந்துச்சுன்னா, இந்த வெடியை இயக்கக்கூடியவர்களுடைய கை வந்து பிச்சுட்டு போயிடுச்சு. இது ஒரு சம்பவம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஆகும்னா, பஞ்சுருளின்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த காந்தாரத்தில் ஒரு கேரக்டர் பஞ்சுருளி அப்படின்னா அது ஒரு கடவுள். அங்கே வெள்ளாடுகளை பாதுகாக்குகிற ஒரு தெய்வம்னு ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க.
ம்.
அப்புறம் அது பன்றியினுடைய ஆவி, அதுதான் தெய்வமாக வந்து நிற்கிது.
ம்.
பன்றி இருக்குல்ல, அது எப்படி இருக்குன்னா பன்றி முகத்தோடு அந்த காந்தாரம் இருக்கும், சுற்றி வர வந்து கிரீடம் வச்சுருக்காங்க.
ஆமா சார்.
அந்த கிரீடத்தினுடைய சுற்றி பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பு இருக்கும்.
ம். பார்த்தேன் சார் அது.
அத்தனை இடத்துலையும் நாகப்பாம்பு வச்சு அதில் மூன்றடுக்கு முறையை நாகப்பாம்பு வச்சுருக்காங்க.
ம்.
அப்போ நீங்கள் இன்றைக்கும் மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அவங்களுடைய சிம்பிள் என்னவாக இருக்கும், பாம்பு தான் போட்டிருப்பாங்க. ரெண்டு பாம்பு போட்டிருக்காங்க.
ரெண்டு இது பின்னி பிணைஞ்சு.
இது எதுக்காக போட்டு போட்டிருக்காங்கன்னா அமானுஷ்யத்தினுடைய வெளிப்பாடு தான் அப்படிங்கிறாங்க.
சார் அது காக்கக்கூடிய ஒரு விஷயமா தானே சார் பார்க்கப்படணும்.
இல்லை, இப்போ நீங்கள் இங்கே வந்து பன்றியை வந்து அமானுஷ்யத்தினுடைய ஒரு சொல்லாடலாக காந்தாரம் படத்தில் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக கொண்டு வராரு இயக்குனர். இப்போ இந்த பன்றி வந்து எப்படி வந்து இந்த அமானுஷ்யத்தை உருவாக்குது, அது என்ன மாதிரியான பன்றி, இதுவரை மனித மூளைக்கு எட்டாத ஒரு காவியத்தை அவர் படைக்க விரும்புகிறார்.
ம். சார் எனக்கு இப்போ ஒரு டவுட். ஃபர்ஸ்ட் பார்ட் எடுக்க காந்தாரா அந்த ஃப- எடுக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவங்க ஃபேஸ் பண்ணலையா சார்?
ம் ம்
அது எப்படி சார் இவ்வளோ சக்சஸ் ஆச்சு?
இல்லை, அது அது அதுதான் நல்ல கேள்வி. இது முதல் படம் வந்து ஒரு மிகப்பெரிய முதல் ட படம், முதல் டைரக்டரு, ஃபஸ்ட் டைரக்டர். அதில் வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா, மொத்தம் நூற்றி எழுபத்தி ஆறு நாள் படப்பிடிப்பு நடந்தது.
சரி.
ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்குது. அது இன்ச் பை இன்ச்சாக நகர்த்தினாங்க. பாதுகாப்பு விஷயங்கள்லாம் சரியாக கொண்டு போனாங்க. ஆனால் பார்ட் டூ என்ன அப்படின்னா, அந்த லெவலுக்கு காந்தாரத்தில் இருக்கிற அளவுக்கு காந்தாரம் ஒன்றில் வந்து கொஞ்சம் மெலோடித்தனமாக கொண்டு போயிடலாம் அப்படிங்கும் போதான் இது போன்ற பல விபத்துக்கள். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பன்றியே ஆவியாகி வந்து அமானுஷ்யமாக மாறி இது போன்ற கொலைகளையும் இது போன்ற சம்பவங்களையும் நடத்துது அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதில் பன்றி தான் முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக கொண்டு வராங்க. அப்போ இதுக்கு இதுக்கு வந்து என்னன்னா, இது இந்த பன்றிங்கிறது அனைத்து கடவுள்களும் இருக்குல்ல, நம்ம மாரியாத்தா, காளியாத்தா, சின்ன கருப்பன், சூலாக, அந்த எல்லா தெய்வங்களுடைய ஒட்டுமொத்தத்தினுடைய சக்தி தான் வந்து அந்த பன்றியினுடைய ஆய்வு தெய்வம், ஆவி தெய்வம் அப்படின்னு சொல்ல வராங்க இதில்.
ஆமா.
அதாவது இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. பன்றிகள் எல்லாமே ஒன்றா இருக்கும், அதில் ஒரே ஒரு பன்னி வந்து பிரிஞ்சு போயிருக்கும் கதையில் வர்றது.
ம்.
இந்த பிரிஞ்சு போகும்போது அந்த பன்றி வந்து கைலாசத்துக்கு கொண்டு போகிறாங்க. கைலாசத்திற்கு கொண்டு போய் அங்கே வளர்க்கும் பொழுது சிவன் வந்து கோவப்படுறாங்க. இங்கே எப்படி நீ பண்ணி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சிவன் வந்து மிகப்பெரிய கோபம் அடைந்து சிவன் என்ன செய்கிறார்னா அந்த பன்றியை கொல்லணும் அப்படின்னு சொல்லி கொள்றார்.
ம்.
அப்போ சிவனுக்கே பிரச்சனை வருது.
ம்.
அப்புறம் தான் சொல்றாரு, பன்றியை நான் உயிர்ப்பித்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனே வந்து அந்த பன்றியை உயிர்ப்பித்து கொடுத்ததாகவும் அது ஒரு மிகப்பெரிய அமானுஷ்யத்தினுடைய ஒரு கருப்பொருளாகவும் இருக்கிறது. ஆகையால் நான் முதவே சொன்னேன், மாதேஸ்வரன் மலை என்பது சிவன் திருத்தலம், சிவன் பிறந்த திருத்தலம்.
ம். ம்.
ஒன்று, நீங்க சிவன் அந்த மாதேஸ்வரன் மலை சுத்தி நீங்க பார்த்தீங்கன்னா காட்டுப்பன்றிகள் லட்சக்கணக்கில் பார்க்கலாம், இப்பவும் இருக்கு.
இப்பவும் அங்க இருக்கும். ம்.
ஆனால் அங்கே சுத்த சைவம், அங்கே யாரும் அசைவம் சாப்பிடக்கூடாது.
வனப்பகுதியிலயுமா சார்?
அந்த ஊரே சைவம். நீங்க ஒரு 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 சிக்கன் எடுத்து சமைச்சு சாப்பிடணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கே கைது பண்ணிடுவாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடும்.
சார், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இன்னும் நடக்குதுன்னும் போதே ஆச்சரியமா தான் சார் இருக்கு.
அதாவது சிவன் வந்து அங்கே எப்படி அவதாரத்தில் இருப்பாங்கன்னா, புலி வந்து ஒத்த கால் அப்படி தூக்கிக்கிட்டு நடந்து போகிற மாதிரியே இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா வள்ளலார் உருவ தோற்றம் அந்த புலி மேலே இருக்கும்.
ஓகே.
முக்காடு போட்டிருக்கும்.
ம்.
அந்த சிவன் வந்து முக்காடு போட்டிருப்பார்.
ம்.
இதுவே ஒரு அமானுஷ்யம். நீங்கள் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் வெள்ளியில வந்து அந்த சிவன் பல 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 பலன்னு மூன்று இடத்துல மின்னுவார்.
அப்புறம் எப்படி சார் சுவாமி அமானுஷ்யம்னு நம்ம இங்க இது பண்ண முடியும்?
நீங்கள் அமானுஷ்யம் என்பது என்ன? தன் கண்களுக்கு அல்லது தன் மூளைக்கு எட்டாத ஒரு விஷயம் உள்வாங்கி கொண்டிருக்கிறது அமானுஷ்யம்.
சரி.
நீங்கள் சிவன் வந்து பன்றிக்கு உயிர் கொடுத்து மீண்டும் அந்த பன்றியை வந்து இந்த மக்கள் மன்றத்தில் ஒரு அமானுஷ்யத்தை நான் திணிக்கிறேன் என்று சொல்லுகிற சிவன் எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவனே போற்றி.
அப்ப இந்தியா என்கிற ஒரு ஒரு அகண்ட இந்த தேசம் சிவனுடைய அடிமையில் உருவானது. அப்ப சிவன் யார்? அவன் தமிழ் கடவுள். அதைத்தான் நீங்க வந்து கர்நாடகாவில் மாதேஸ்வரன் என்று ஈஸ்வரன் ஈஸ்வரன் என்கிற பெயரை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ம்.
நீங்க இன்னைக்கும் நீங்க கர்நாடகத்தில் நீங்க போய் பாருங்க, மாதேஸ்வரா என்கிற ஒரு கன்னட பாட்டு இருக்கும். நீங்கள் அந்த பாட்டை கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே ஒளிந்திருக்கிற அமானுஷ்யங்களை உங்களுக்கு அந்த பாட்டிலே சொல்லியிருப்பாங்க. ஆக என்னுடைய சக நண்பன், நான் வந்து கோ டைரக்டராக வேலை செய்கிற போது எனக்கிட்ட வந்து டயலாக் கற்றுக்கொண்ட கற்றுக்கொள்ளலை டயலாக்கை உள்வாங்கி கொண்ட ரிஷப் செட்டி அவர்கள் இன்றைக்கு இந்த காந்தாரா பாகம் ஒன்று என்கிற இந்த திரைப்படத்தை அமானுஷ்யங்களை வைத்து, சிவனுடைய வாழ்வியல் முறையை உள்ளே வைத்து, இந்த பன்றியினுடைய அந்த அமானுஷ்யம், இந்த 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 பன்றி எந்த மாதிரியான ஒரு அமானுஷ்யத்தை உருவாக்குகிறது என்பதை பறைசாற்றுகிற விதத்தில் இன்னைக்கு காந்தாரம் ஒன்று என்னுடைய சக நண்பன் வெற்றிகரமாக நானூறு கோடிக்கு மேல் செலவழித்து எடுக்கிற இந்த படத்தில் இதுவரை ரெண்டு உயிர்கள் பலியாயிருக்கிறது, இருபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள்.
ரிஷப் ஷெட்டி அவர்கள்.
அதோடு மட்டுமல்ல, நிறைய சம்பவங்கள் அங்கே நடந்திருக்கிறது. மக்கள் அப்புறப்படுத்த சொன்னது எல்லாம் இந்த திரைப்படத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெற்றிகரமாக காந்தாரம் பாகம் ஒன்று அமையும் என்கிற நம்பிக்கையோடு அவருடைய நண்பராக இருந்து நான் பார்த்து கொண்டேன்.
சார், உண்மையாவே இந்த படத்துக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இல்ல நடக்குது. ஆனா அதையும் மீறி இவங்க எப்படி இந்த படத்தை நான் அடுத்து ப்ரோக்ரஸ் பண்ண போறாங்க, இன்னும் அது எப்படி வெளில வரப்போகுது? ஏன்னா இந்த இருபத்தி ஒரு செஞ்சுரி, இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில கூட நம்ம எங்கேயோ அட்வான்ஸ்டா இருந்தாலுமே இன்னும் நமக்கு இல்ல, அதையும் உடைச்சு இந்த நம்பிக்கைகள்லாம் நாங்க இன்னும் ஃபாலோ பண்றோம். இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்கும் போது மனசுல ஒரு ஒரு கேள்வியாவும் இருக்கு, பிரமிப்பாவும் இருக்குல்ல சார்?
நீங்கள் மாதேஸ்வரர் மலைக்கு போனீங்கன்னா ஒரு தன் தன்னை மீறிய ஒரு புத்துணர்ச்சி வரும். நான் இறை நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தாலும் சொல்லுகிறேன், தன்னை மீறிய ஒரு புத்துணர்ச்சி. அங்கே நேர்த்திக்கடன் என்னன்னு தெரியுமா? விளைந்த வெங்காயங்களை கொண்டு போய் காணிக்கையாக்கும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். அது மட்டுமல்ல, மொட்டை அடித்தால் இங்கே பட்டை, கழுத்திலே லிங்கம். அது மட்டுமல்ல, மூன்று வேளையும் சைவ சமையல். எத்தனை பேர் வந்தாலும் அங்கே சாப்பாடு உண்டு.
ஆச்சரியமா இருக்கு சார்.
அதோடு மட்டுமல்ல, நேர்த்திக்கடல் இன்னொன்று இருக்குது. மொட்டை போடு போட்டுட்டா அங்க பிரதட்சணம் செய்கிற போது, ஆண்கள் அங்க பிரதட்சணம் செய்கிற போது பெண்கள் விளக்கமாறு எடுத்து கூட்டிகிட்டே போகணும். தன்னுடைய உற்றார் உறவினர்கள் அல்லது பிள்ளைகள் வந்தால் தண்ணி தெளித்து கொண்டே போக வேண்டும். அங்கே அந்த கூட்டுதல் என்பது மிகப்பெரிய ஒரு காணிக்கை. மாதேஸ்வரன் மலை என்பது சாதாரண இடம் அல்ல. என் மண்ணின் மகத்தான தலைவன் வீரப்பனார் மனமுருகி வேண்டிய தெய்வங்களில் முதல் தெய்வமாக இருந்தது மாதேஸ்வரன் மலை. ஆக இந்த மாதேஸ்வரன் மலையினுடைய மைய புள்ளியாக இருக்கிற பல கிராமங்களில் நடக்கிற இந்த அமானுஷ்யங்கள், அதுதான் என்னுடைய நண்பன் கதைக்களமாக எடுத்திருக்கிறான். அதைத்தான் அவன் பிரதிபலிக்கிறான். அமானுஷ்யங்கள் இருக்கா இல்லையா என்பது வேறு. ஆனால் அந்த அமானுஷ்யத்தை கற்பனைக்குள் கொண்டு வருவது எவ்வளவு கடினம் என்பதை அனைவரும் உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் என்னுடைய சக நண்பன் இந்த அமானுஷ்யத்தை ஒரு உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அடுத்ததொரு படைப்பிற்கு அவன் தயாராகி இருக்கிறான் என்றால் அவனுடைய அமானுஷ்ய சிந்தனைகள், அமானுஷ்யத்தினுடைய அந்த வழிமுறைகள், நம் மக்களிடம் போய் கேட்டறிந்த உண்மைகள் அனைத்தையும் இந்த காந்தாரம் ஒன்னிலே அவர் கொண்டு வருவதால் இது போன்ற சில நடவடிக்கைகள், தற்கொலைகள் அல்லது மனித உயிர் பலி, விபத்துக்கள் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இந்த படத்திலே நடந்து கொண்டிருக்கிற தொடர்ச்சியாக இது அமானுஷ்யத்தினுடைய வெளிப்பாடா இல்லை அவரவர் தன்னை பாதுகாத்து கொள்ள மறந்தார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் காந்தாரம் பாகம் ஒன்று ஒரு அமானுஷ்யத்தின், இன்னும் சொல்லப்போனால் பன்றியினுடைய அவதாரம் எப்படி இருக்கும் என்பதை பறைசாற்றுவதற்கு ஒரு படம் விரைவில் வெளிவர இருக்கிறது.
உண்மையாவே சார், இவ்வளோ விஷயங்கள் கேட்டதுக்கு அப்புறம் இந்த படம் எப்படி வெளில வரப்போகுதுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு. நம்ம தொடர்ந்து கண்டிப்பா அதை பார்க்க தான் சார் போறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
நன்றி சார்.
நன்றி.